அப்படிலாம் செய்யாத, பயந்துட்டு போயிடுவாங்க. சரி, 1 2 3 சொல்லு. சொல்லு 1 2 3 சொல்லுடா. இங்க பாரேன். சொல்லு சாமி. பாப்பா சொல்லு.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10, 10, you bala.
ச்சீ. நீ அழகா தானே சொல்லுவ 10 வரைக்கும். சொல்லு. சொல்லுடா.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10, 9, 2, little pocket.
1 2 3 சொல்லுனா அப்படிலாம் செய்யக்கூடாது. இங்க பாரு. மூக்கெல்லாம் தான் பாப்பாங்க போல. சரியான பைத்தியமா பாப்பா நீ. சிரிப்பு சிரிப்ப. சரி, ஆனா உனா சொல்லு. சொன்னாதான் ஸ்கூல் சேர்ப்போம், இல்லைன்னா சேர்க்க மாட்டோம். சொல்லு. உங்க அக்கா பாப்பாங்க.
ஆனா ஊவனா ஐயனா ஐயனா ஊவனா
ஐயோ அப்பா சாய். ஆ, ஆனா ஆவனா ஈயனா ஊவனா.
இணைய என்ன ஊவனா அக்கினா ஐயனா ஊவனா.
ஆ ஆ ம். சரி, நீ செல்லுல பூனை போட்ட எப்படி பாப்ப? எப்படி கேப்ப?
பூனை பாட்டு மிச்சரி பூனை கறி சோறு தின்னுபுது சுத்த கத்தகனா.
ஆ ஆ ஆ. அப்பலாமா கேப்ப? சரி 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 சரி. சிரிக்காத, ரொம்ப சிரிக்காத. ம். சரி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. அது போல செய்யக்கூடாதுப்பா, திட்டுவாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, அடிப்பா.
நாளைக்கு ஸ்கூல் சேர்ப்பாங்க, ஸ்கூல் போவல, அங்கே மிஸ்ஸுகிட்ட சொல்லி உன்னை அடிக்க சொல்கிறேன். இரு இரு, இன்னும் 2 மாசம்தான். அதுக்கப்புறம் ஸ்கூல்ல போய் அடி வாங்குவ நீ. இரு வரேன். தருண் ஹரி name please. பாப்பா பேர் வந்து Tamil Mitra. Vigneshwar hi sister. Hi Anna. Vigneshwar, how are you? Fine. நீ ஃபைன் சொல்லு பாப்பா. சொல்லு பாப்பா, அப்பதான் நல்லா படிப்ப நீனு. இப்ப பேசும், நல்லா பேசும். சும்மா இப்ப இது வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நல்லா பேசும், நல்லா வாயாடி அம்மா இவங்க. எங்க வீட்டு வாயாடி அம்மா. விக்னேஸ்வரன் தம்பி. தம்பியா? சரி தம்பி. இவர் தம்பி அவன் பாரு. அண்ணன் அண்ணன் சொல்லு, நீ அண்ணன் சொல்லு.
அண்ணா.
ஹாய் அண்ணா, நல்லா இருக்கியான்னு கேளு.
ஆயா அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் வந்து ஜெகநாத் தாஸ், தமிழ் பாப்பா. தமிழ் பாப்பா வேண்டா, நீ வந்து ஜெகன் அண்ணன்னு சொல்லு.
நீ வந்து ஜெகன் அண்ணா.
ஜெகன் அண்ணா நல்லா இருக்கியான்னு கேளு.
ஜெகன் அண்ணா நல்லா இருக்கியா?
விக்னேஸ்வர் ஃபர்ஸ்ட் முடி எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் மொட்டை தானே கேக்குறீங்க, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இது செகண்ட் மொட்டை எடுக்கணும். ஆனா ஒருத்தவங்க விக்னேஸ்வரன். ஆமா சிஸ்டர். அப்புறம் விக்னேஸ்வரன் எந்த கோவில்ல சிஸ்டர்? குலதெய்வ தெய்வ கோவில். குலதெய்வ கோவில்ல தான் மொட்டை அடிச்சோம் பாப்பாவுக்கு. அடுத்தது ஜெகநாத் தாஸ், ஒடிஷா. ஓகே. ஓ ஓ, தமிழ் தெரியாதா? நீங்க ஒடிசாவா? எங்களுக்கு ஒடிசா பாசெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது மொட்டை, செகண்ட் மொட்டை வந்து எங்க அடிக்கணும்னு தெரியல. இதே கம்முனு பாப்பா, இது போல செய்யக்கூடாது. பெரிய புள்ள தானே. அப்புறம் எல்லாம் சார் அந்த அண்ணன்லாம் உன்னை பழிச்சு கட்டுவாங்க. அந்த பாப்பா தமிழ் பாப்பாவை பாரேன், எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கம்முனு சிரிக்காத. இங்க பாருங்க, அப்பா அப்பா அப்பு வேற திட்ட போறான் பாரு. கம்முனுருமா மித்ரா, அடி வாங்கிருவ பண்ணின்னு. இத பாரு, அப்பாட்ட சொல்லிடுவா. போன் அடிக்கட்டுமா அப்பாவுக்கு? இது அப்பப்ப லூஸ் ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னனே உடச்சிட்டு முறுக்கிடுவான். ஓ என்ன தம்பியா? ஏ வாய மூடு பாப்பா. ஓ என்னது? பாப்பாக்கு உடம்பு சரியில்லைல்லடா, போய் ஊசி போடலான்னு போனோம். சின்ன பாப்பாக்கு தான். மாமாவும் நானும் தான் போனோங்க. நானும் மாமாவும் தான் போனோம். இப்பயா மாயவரம்டா தம்பி.
கண்ணு பெருசாகுது. கண்ணு.
எங்க இங்க தூங்குறியா? தூங்கு தூங்கு. அவங்க போயிட்டாங்களே, டியூட்டி போயிட்டாங்க. கோபிகா கோபிகா ஃபர்ஸ்ட் லைக்
கோபிகா கோபிகா.
பண்ண தெய்வமே. அண்ணி அண்ணியா? யாருன்னு தெரியலையே. கோபி கோபி அண்ணியா? ஓகேம்மா. கோபிகா கோபிகா.
கோபிகா காகிகா காகிகா கீழே காகிகா காகிகா.
இரு மித்ரா, அப்படியே கையை அப்படியே உடைச்சிருவான். அனாதை இவன். ஹாய் ஹாய். அப்ப என்ன மித்ரா அப்படி இருப்பா நீனு? சாப்பாடு போட்டுட்டியா? இட்டுட்டு போனி அப்பாவை. இவன் என்னன்னா போன் பண்ணி வண்டி கேக்குறாங்க அப்படின்னு சொல்றான். நீ சிரிக்க சிரிக்க எல்லாரும் வேப்பில தான் அடிக்க போறாங்க பாரு. பயந்துட்டு ஓட போறாங்க உன் சிரிப்பை பார்த்தோன்னா. கேளு.
அப்பெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, எல்லாம் திட்டுவாங்க. அந்த அண்ணன்லாம் வந்து திட்ட போறாங்க.
லைவ் எப்படி கொடுத்தாட்டே இன்ஸ்டாவில்?
இன்ஸ்டாவில தெரியாத தம்பி எனக்கு. அது சும்மா என்ன டான்ஸ் ஆடுற படிக்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க பாப்பாக்கு. இது வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டு எடுத்த ட்ரெஸ் இது. காமி நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க. இல்ல இப்படி எட்ட நின்று நல்லா இருக்கான்னு பாருங்க. ம் சரி. தம்பி இல்லை, எனக்கு பாப்பா தான், ரெண்டுமே பாப்பா தானா. அது ஒரு சின்ன பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க பெரிய பாப்பா, பெரிய பொண்ணு இவங்க. சின்ன பொண்ணு தூங்கிட்டு இருக்கு. உடம்பு சரியில்லை பாப்பாவுக்கு. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோடனே இன்ஜெக்ஷன்லாம் போட்டு வந்தனால தூங்குறாங்க. இங்க பாருங்க, டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க.
எங்க ஆளு?
சாப்பிடல.
என்ன பாக்காது?
அதாவது ஜல்லி போடுற ஆள் ஒருத்தர் வந்து மண்ணள்ளி விட்டார். அவர் விஜய் டிவிக்கு போறாராம். இப்போ விஜய் டிவிக்கு வாழ்த்துக்கலாம்.
ஹாய்.
அப்படியே போயிட்டாக்கா அப்படியே குடும்பத்தோட போய் அங்கே செட்டில் ஆகிட வேண்டியதான்.
இத பாரு, இத சுப்பா. அதெல்லாம் கிடையாது. அது எப்படி குடும்பத்தோட போய் செட்டில் ஆக முடியும்?
இங்க வா, ஏது இந்த சட்டை?
ஆச்சி அம்மா வந்து ஆடு போட்டுருக்க.
என்னடா
அம்மா வந்து ஆடு போட்டுருக்க.
ஆளு போட்டிருக்கேன் ஆளு.
ஆர்டர் போட்ட சட்டையாடா?
ஆர்டர் போட்டேன்னா நல்லா இருக்கா?
இங்க வாங்க பாப்போம். ஏ எவ்வளவு இந்த சட்டை?
என்ன இல்லை மீசோவா?
எவ்வளவு இந்த சட்டை?
அனாதை இவன் சத்தமே கேட்கலம்மா.
சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகே பாய். ஓகே அண்ணா.
பெருசாதான் இருக்கும்.
சூப்பரா இருக்குடா. எவ்வளவா அது?
இது உன்கிட்ட காமிக்கணும்னே உட்காமே நிக்குது.
அது எவ்வளவா
இது இதா 305 ரூபா.
ஒரு சட்டை?
ஆ ஆ
இந்த ஒரு சட்டை 305 ரூபாயா?
ம். ஆர்டர் பண்ணிட்டா
நீ ஒரு சட்டை போய் கடையில 10 சட்டை எடுத்து வருவியா 305 ரூபாய்க்கு? எவ்வளோ அழகா என் பொண்ணுக்கு இருக்கு. ஏன் நல்லா இல்ல?
ஆயிரம் ஆயிரம் லைக் வந்து இதெல்லாம் பணம் வாங்குவாங்க. அது யாருக்கு தெரியுது? தெரிஞ்சு உனக்கு தெரியுது.
ம்.
நீ போயேன் வீட்டுக்கு.
நான் இன்ஸ்டா
உனக்கு யார் இந்த மாதிரி சொல்லிட்டு உட்காந்துருந்தா இதை சொல்லிட்டு உட்காந்துருக்கா? ஐயோ கடவுளே. உள்ள இருக்கிறவங்க தான் தெரியும் அந்த வழி ஒருத்தன்.
ஆமா ஆமா,
சோறு இருக்கிறதா?
எனக்கு சன் கண்டுபிடிச்சிட்டியா?
சாப்பிடமா, சாப்பிடு. குழம்பு இருக்கு, மீன் குழம்பு.
என்ன சாப்பாடு?
மீன் குழம்பு
மீன் குழம்பு
உப்பாவுக்கு கொடுக்கணும்.
இருக்கு, எடுத்துட்டு வந்து கூட அப்பாவுக்கு.
ரசம் ஊற்றி தின்னுது.
எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம்.
இந்த மீன் குழம்பா ஏந்திரா கொஞ்சம் தின்னா. ஆ
அது கால் அடிபட்டு இட்டுட்டு போக கூட மாட்டான் பாரு.
ம்
சரி போய் சாப்பிடு போ.
இவன் சொல்றான், போனா இட்டு போனா ஊசி போட மாட்டாங்கம்மா, மாத்திரை மருந்து வேணா மெடிக்கல்ல காட்டி வாங்கிக்கோங்கம்மா.
கருக்கடுத்து எல்லாம் ஊற்றி போடணும்.
தையல் போட்டு இட்டு வர சொல்லுதேன். அந்த வண்டியில லைட் இல்லை, இட்டுட்டு போக இவன் பயப்படுறான்.
ம்
அப்பயே
ம்.
ஒரு வண்டி தான் வச்சிருக்குன்னா ஒரு வீட்டுல 1000 வண்டியா வண்டி வச்சுக்க முடியும்? அது பேசுவேன்.
நீ ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லு. தூங்காது, தூங்கவே தூங்காது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க மூஞ்ச பாருங்க, 12 மணி ஆகும் தூங்குறதுக்கு.
அப்பா குழம்பு எடுத்துட்டு அண்ணன் வீட்டு எடுத்துட்டு அப்பா.
டான்ஸ் ஆடி காமிடா, டான்ஸ் ஆடி காமிடா, டான்ஸ் ஆடி காமி. எல்லாம் உன் டான்ஸை பார்த்துட்டு பயந்துட்டு தூங்காம கிடக்கட்டும் நைட்லாம். பாப்பா ஊசி போட்டோம்னா தூங்கு பிள்ளைங்க, இல்லைன்னா நிறைய இருமிட்டு கிடக்கும்.
சோறு சோறு.
அம்மா அம்மா,
ஆ
ஒரு வறுத்த மீன் கூட இருக்கு, அதோட சாப்பிட்றேன். யாரும் சாப்பிட்றது? வறுத்த மீன் ஒன்று இருக்கு.
மீனா
சோறு அண்ணன் எடுத்து.
சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டே இருந்துச்சு, என்னன்னு தெரியல ஓடிட்டு. தலைதான் கலைஞ்சிட்டு சுத்தமா.
இந்தாம்மா, தூங்க போற கொஞ்சம்.
ஏன் சாப்பிட்டுட்டா அவ?
வேணாமா?
தோசை சாப்பிட்டு சாப்பிடுறது வந்து சாப்பிட்டு போக மாட்டேன். ஆச்சிட்டு போய் சாப்பிடுற.
கொஞ்சோண்டு சோறு எடுத்துக்கிட்டு வரட்டான்னா எடுத்துக்கிட்டு வாங்க தம்பி.
ம்
கொஞ்சோண்டு இந்த குழம்பு மீன் குழம்பு ஊற்றி சோறு நம்மளா தான் இந்தா.
அப்பா சாப்பிடுப்பா.
மீன் குழம்பு ஊத்துங்களா? எங்க மீன் இருக்குங்களா?
ஒரு வறுத்த மீன்.
நீ அப்படியே வண்டியை போட்டு அப்படியே பஸ்ல ஏதாவது ஓடி ஓடி வந்துருக்கலாம்ல நீனு.
ரம்யா, நீ நேரம் அடைக்க முடியும்.
ம் என்ன தம்பி?
கோழி நேரம் ஓட்டுறது அட்டையானதா?
ஆமாண்டா, இல்ல அங்க கழிலாம் கிடக்கல, அதனால வராது, எதுவும் வராதுன்னு அப்படியே விட்டுட்டான்.
சாப்பிட கழி இருந்தா வராது.
அதுதான் வரும்.
ஆ,
தம்பி அங்க வா, தாளை எடுத்து எடுத்து அது உள்ள வச்சு
காய்கறிலாம் வாங்கிட்டு போயிட்டு
வராது.
கழி கிடக்கான்.
ஒண்ணும் வராதான்.
கழிலாம் கிடக்குன்னு பாம்பு உள்ள வராது அப்படின்னு நினைச்சு.
கோழி வராதுங்களா?
அதாத்துலயா இந்த நைட் நாங்கள் படுத்தோம்ல,
என்ன கடிச்சிருச்சான்?
ம் என்ன கடிச்சு?
கடிச்சு ரத்தம் துரத்தோன்னு ஊத்துருச்சு எனக்கு.
என்னது?
ஐயோ ஐயோ, நான் பயம் சொல்லுவா சாமியா.
என்ன சொல்றான்?
ஒண்ணு உனக்கு
அப்ப இங்க வா, இங்க போட்டுக்க. பேன் எடுத்து, இந்த பேன் எடுத்து இங்க வா.
4 மணிக்கு கடைக்கு போனா 4 மணிக்கு கடு கடுன்னு கடிச்சுதாங்க. போய் லைட் அடிச்சு எல்லாரும் பாக்குறாங்க.
என்ன கதை இது?
ம்.
ஆமாண்டா, அன்னைக்கு என்ன கடிச்சிருச்சுன்னா.
5-6 புடுங்க புடுங்கி இருந்தது. அவனு சொல்றானா பாம்பு கடிச்சுன்னு.
டான்ஸ் ஆடி கட்டு.
பைக்கா முதல்ல போல.
இந்த அங்க ஆடு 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 ஆடு. பரதநாட்டியம் ஆடு. பரதநாட்டியம் பரதநாட்டியம்.
சரி சார், ட்ரெஸ்ஸை கழட்டி வை பாப்பா. இந்த பாரு, ட்ரெஸ்ஸை கழட்டி இதுக்கப்புறம் நீ ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் போடாத சொல்லிட்டோம்.
ஆமா.
எங்க வெளில போனா போட்ட ட்ரெஸ்ஸே போட்டுட்டு போகுது. புது ட்ரெஸ் ஒண்ணு கூட வைக்க மாட்டேங்குது, திரும்பி திரும்பி போட்டுட்டு போகுது. பாருங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு, என் பொண்ணு டான்ஸ் ஆடுற பாருங்க. அங்க பொண்ணாண்டி தாலி பொண்ணாண்டி என்ன சொரம் அடிக்கிற மாதிரி இருக்கு.
அடுத்து
அம்மா எக் பப்ஸ் சாப்பிடுறியா? எடுத்துருவா, கைப்பிடி பையில இருக்கான். நீ போய் கிண்ணம் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு சாப்பிட்ற அவங்க கிட்ட காமிச்சு காமிச்சு சாப்பிட்றா. நீங்களே எக் பப்ஸ் சாப்பிடுங்களான்னு கேள்ற போட தங்கம். அங்கடி எல்லாம் வேப்பில அடிக்க போறாங்க பாரு, மூஞ்சி பாரு.
Juby.
சரி போடா, எக் பப்ஸ் இருக்கான் போ.
Baby.
இது உங்க அக்கா, உங்க ஆச்சி உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாக்குவான்.
நான் வந்து முட்டை பப்ஸா.
ஹாய் ஃப்ரெண்ட், இவங்க ஆச்சி வந்து இவங்களுக்கு என்னமோ திங்கறதுலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, இது என்னது? இது இருடி காமிக்கும்.
முறுக்கு.
இது பூ யார் வாங்கிட்டு வந்தா? அப்பா தானே வாங்கிட்டு வந்தது, நீ வாங்கினியா?
ஆ, பூ முட்டை பப்ஸ்.
பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து இது சோத்து வத்தைன்னு சொல்லுவாங்களா அந்த வத்தை.
இது கொடை மிட்டாய். இது கொடை மிட்டாய்மா.
ஆ சரி, குடமிட்டாயி. அப்புறம் வேற என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? காமி அவங்ககிட்ட எடுத்து காமி, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமி, உன் அண்ணன் காமி.
இந்த கொடை மிட்டாய், இந்த கொடை மிட்டாய்.
ஆ சரி,
177 வச்சிருக்குது. 170.
இது
இது என்னன்னு சொல்லியா?
முட்டை.
முட்டையா? எக் பப்ஸ்ன்னு சொல்லிட்டா?
லஞ்ச் பப்பு.
சரி, எக் பப்பு.
இது வந்து மிக்சரு எல்லாமே.
ம் ம் வாங்க நம்ம போட்டு எக் பப்ஸ் தின்னு பார்க்கலாம். வேண்டா
அது எதுக்குங்க?
அடி வாங்குவேன் நைட் டைம்ல. இதெல்லாம் திங்க கூடாது, அடிச்சிரும் அம்மா. அப்புறம் அதை எடு, அதை எடு, இதை எடுத்து வச்சிருவோம். இதெல்லாம் எடுத்து வச்சிருவோம். பூ எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். அடி தங்கம், ஓடுங்க அடி தங்கம். பட்டு இல்லை, நீ நல்ல பிள்ளை, ஓடி ஓடி ஓடுங்க ஓடுங்க. இன்னைக்கு என்னமோ ஆச்சு உனக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கு. இம்மா நாளா ஐயா தான் வாங்கிட்டு வருவான். எடுத்துட்டு வச்சிருவாடா, ஓடுறா சாமி. போங்க நல்ல பிள்ளை. அந்த பையிலையும் பூ இருக்கு, எடுத்துட்டு போ. பட்டியா இந்தா இங்க பாரு, இதெல்லாம் குடு. அப்பா திங்க கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அது திட்டுது. இதெல்லாம் ஏன் வாங்கிட்டாங்கன்னு. இந்த புடம் மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு வராங்க. கிரீம் உள்ளது எதுவுமே வாங்கிட்டு வராங்க. மிட்டாய் கிட்டாயெல்லாம்.
எங்க சொல்லு.
இந்த மிட்டாய் மிச்சர் முறுக்கு அப்படின்னா கூட பரவாயில்ல, இதை தின்னு பூச்சி பல்லு தான் வரும்.
நான் இது வரல, இப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
வாங்கிட்டே வர மாட்டேன். அப்பா தான் கண்ணாமண்ணு வாங்கிட்டு வருவோம். ஏ ஒரு ஆளு ஒருத்தவங்க யாரோ பார்த்துட்டே இருக்கிறாங்க. அது யாருன்னு தெரியல. நம்ம அப்பாவா இருக்குமோ? ஆ பயமா இருக்கு. நம்ம அப்பா தான் பாத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறான். என்ன முடிஞ்சது? பாப்பா கிண்ணம் எடுத்துட்டு பாப்பா, சாப்பிடுவோம் பாப்பா. நான் மட்டும் திங்கிறேன், உனக்கு கிடையாது போ. இதெல்லாம் கிடையாது உனக்கு. என்ன மிச்சம் இந்த வத்தையெல்லாம் தின்னு. திங்க கூட இங்க பாரு, எடுத்துருவாங்க. குடு போ.
பப்ஸு தந்தாம்மா.
அம்மா அங்க வை.
பப்ஸு தான். எக் பப்ஸ் சாப்பிடு.